Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த சுக்கிர பெயர்ச்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள், ஒரு மாதம் இருப்பார். அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசமாகிறார். இதனால் வரையில் நீசம் என்ற ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சக்தியை இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்கப் போகிறார். அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலாபலங்களை இதை பார்க்க போகிறோம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். எப்பவுமே ஒரு பயிற்சி பலன் சொல்லும்போது பொதுவான பலன்கள் சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போது கன்னியில் இருந்த சுக்கிரன் துளாராசிக்கு வந்து மேஷராசி பார்க்குறார். அப்போது என்னென்ன பலாபங்கள் ஏற்பட போகுது? இந்த சுக்கிரனாகப்பட்டவர் அசுரகுரு என்று சொல்லு முன்னமே சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதனால் வரைக்கும் சக்தி இழந்திருந்து, அதாவது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சு, ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்துட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் நல்லாயி வெளியே வந்துட்டா எப்படி இருப்பார்? அது வரைக்கும் அவர் ஏதாவது எதுவும் செய்ய முடியாமல் தான் இருந்தது. இப்போது வெளியே வந்துட்டாக்கா என்ன பண்ணுவார்? முழு பலத்தோட உற்சாகத்தோட பழையபடி தன்னுடைய வேலையை எடுத்து போட்டு செய்வார். ஒரு முழு சக்தியோட வேலை செய்வார். அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போது சுக்கிரன் அந்த மாதிரி இருந்தார்னா என்ன நடக்கும்? சுக்கிரன் வந்து ஆசாபாசனுக்குரியவர், ஆண்களுக்கு வந்து மனைவியை கொடுக்கக்கூடியவர், நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வீடு மனை வாகனம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர், எல்லா வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர். இதெல்லாமே இப்போ நடக்க போகுது. ஏன்னா அவர் சொந்த வீட்டில் வந்துட்டார், சுயமாக ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ சுக்கிரனாகப்பட்டவர் இந்த சொந்த வீட்டில் இருந்து முழு பலத்தோடு ஆட்சி செய்து வரப்போகிறார். அப்போ இந்த மாதிரி வகையில் சுக்கிர பயிற்சிக்கு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். சுக்கிரன் பிறந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் விபரீதமான நற்பலன்கள் நடக்க போகுது. ஏன்னா சுக்கிரனுடைய பயிற்சி நடக்குது, அதை பற்றி தான் சொல்லுவேன். சுக்கிரன் கூட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கிர பயிற்சியின் போது வழிபட்டு வந்தீங்கன்னா நடக்காத விஷயம் நடக்கும். பரிகாரங்கள் செஞ்சும் நடக்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த பதிவில் நிறைய பேர் சொல்கிறாங்க கமெண்ட்ஸில், அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம், ஒன்றுமே நடக்க மாட்டுது, ஒன்றுமே நீங்கள் சொல்கிறதெல்லாமே பலிக்க மாட்டுது, இப்படி தான் சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த விஷயம். அப்போது போகர் பதினெட்டு சித்தர்களில் போகர் என்ற சித்தரையும் ராமதேவர் என்கிற சித்தரையும் கொங்கணவர். இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கிர பெயர்ச்சியின் போது வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இவங்க மூணு பேருமே. இதை நான் சொல்லிக்கிறேன். இது இல்லாமல் சுக்கிரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் வணங்கலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம், லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த பொது பலனில் சுக்கிரன் பெயர்ச்சி எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்லா தான் இருக்க போகுது. இது இல்லாமல் நாட்டிலே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பெண்கள் வழி பிரச்சனைகள் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் முடிவுக்கு வந்துடும். பெண்கள் வழி கற்பழிப்பு, பெண்கள் வழி களவு போகிறது, பொருட்கள் கொள்ளை இதெல்லாமே குறைஞ்சிரும். இனிமேல் பெண்களுக்கு உண்டான இந்த பலன்கள் தான் சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. அவருடைய பெண்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும், வழக்குகள் கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்ல தீர்வு கிடைக்கும், பெண்களுக்கு உண்டான கை ஓங்கி இருக்கும், பெண்களுடைய மதிப்பு உயரும், பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலே அரசியல் சினிமாவிலே பிரதிபலிப்பார்கள், பிரபலமாவார்கள். எல்லாமே இந்த இப்போ சுக்கிர பெயர்ச்சியில் கண்டிப்பாக நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷம் தானே. அப்போது நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி பெண்கள் வந்து மெ பெரும்பாலும் இந்த நான் சொன்ன இந்த சித்தர்கள் வணங்கி நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் எல்லா விஷயமும் நடக்கும். நம்மளுடைய இந்திய தேசம் மற்றவர்களால் ஈர்க்கப்படும், ஆன்மீகம் செழித்தோங்கும். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு விஷயத்தை நம்ம குறை சொல்ல குறை சொல்ல ஒரு ஒரு நாடாக இருக்கட்டும், நாட்டு மக்களையாக இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், இப்படிலாம் நம்ம குறை சொல்லும் போது அந்த மாநிலம் குறை சொன்னால் மாநிலம் வளர்ச்சி அடையும், அந்த நாட்டை குறை சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையும். ஒரு சாமியை குறை சொன்னோம்னா அந்த சாமியோடைய புகழ் பிரபலமாகும். ஒரு தனிப்பட்ட மனிதரை சொன்னோம்னா அந்த அவருடைய புகழ் மதிப்பு எல்லாமே உயர்ந்து தான் வரப்போகுது. இதுதான் உண்மையான விஷயம். எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது இல்லையா, பிரபலமாகறாங்கல்ல. அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியிலேருந்து எல்லோருமே பிரபலமாவாங்க, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, மன நிறைவோடு இருக்க போகிறாங்க, எல்லா நலமும் பெற்று வாழ போகிறாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பொதுவான பலன்களை. ரெண்டாவது, அந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து மேஷராசியை பார்க்குறார். மேஷராசின்ற போது செவ்வாயோட வீடு, பூமிகாரகன். அப்போது பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, நிலம் பூமி சம்மந்தப்பட்ட விலை ஏற்றங்கள் நல்லா உயர்ந்து காணப்படும். நல்ல விலைக்கு இப்போ நீங்கள் இருக்கலாம். வாங்குறதா இருந்தாலும் வாங்கினாலும் நல்லதாக வாங்கி போடலாம், விற்கலாம், எல்லாமே செய்யலாம். பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே நல்லா விற்பனையாகும், நல்லா விளம்பரப்படுத்தப்படும், வளர்ச்சி அடையும். இது மாதிரி துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் செய்வது, பெண்களை நம்பி இருக்கிறக்கூடிய தொழில்கள் இதெல்லாமே நல்லா வளர்ச்சி அடைய போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான வருமானங்கள் உயர்ந்து காணப்படுவது, பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக பேசப்பட போகிறது, பெண்கள் பெண் தெய்வத்தை பற்றி விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது.
உக்கரமான தெய்வங்களுடைய விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது. அவருடைய வழிபாடுகள், வரலாறுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு சொல்லப்பட போகிறது. இதெல்லாமே நடக்க போகுது. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எல்லா வகையிலும் நல்லதாக இருக்க போகுது. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக இருந்து கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க. கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கார். கன்னி ராசிலேருந்து துலா ராசி வந்திருக்கார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம். அப்போது மூணாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ சொல்ல போகிறேன். அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கனால உங்களுடைய வெற்றி கண்டிப்பாக பேசப்படும். தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், துணிச்சலாக எது வேணாலும் செஞ்சிடும். இது வரைக்கும் கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க, இதில் நம்ம இறங்கிறதுக்கு யோசனை இருப்பீங்க. இப்போ தாம் தூம்னு இறங்கிடுவீங்க. ஆ அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், இப்படி தான் பண்ணுவீங்க. என்னப்பா இப்போ நான் சொல்லாமே சரி, ஆமாம் எனக்கு ஒரு உத்வேகம் வந்துருச்சு, எனக்கு ஒரு என்ன செய்யணும்னு எனக்கு தெரில, நானே எல்லாம் செய்யணும் செய்யணுன்னே தோணுது அப்படின்ற அந்த எப்பயுமே ஒரு கிரகங்களுடைய வைப்ரேஷன் நம்மளுக்கு மேலே பட பட நவகிரகங்களும் சுற்றிக்கிட்டு இருக்குது, தெரியும் இல்லையா? பூமி சுற்றுறது மட்டும் இல்லை, நவகிரகங்களும் சுற்றின்னு இருக்குது. அப்போது அதனுடைய இறை அதனுடைய ஆற்றல் அதெல்லாம் நம்ம உடம்புல வந்து படும். அதை வச்சு தான் நம்ம இந்த பலன்களை சொல்லிட்டு வரோம். சும்மா வேணும்னு இல்லை, சும்மாலாம் சொல்கிறது கிடையாது, சும்மா உருட்டுறதுலாம் கிடையாது. கிரகங்களை வச்சு அந்த நட்சத்திர பலன்களை வச்சு படித்து தான் நாங்கள் முன்னுக்கு வந்துடும் பா பேசுகிறோம். தானாக பேப்பரில் புஸ்தகத்தை மட்டும் படிச்சுட்டு வந்து இங்கே உட்காந்து சொல்லலை. எங்களுக்குன்னு குருமாரில் இருக்காங்க, அந்த வழி வழியாக வந்திருக்கோம். ரொம்ப ப பழங்காலத்துலேருந்து பரம்பரையாக பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கும்போது ஏன் கரெக்டாக சொல்ல முடியாது? கண்டிப்பாக சொல்லலாம். அதனால தான் சொல்லிட்டு வரோம். அதை நீங்கள் கடைபிடிச்சினாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த காலத்தில் இருந்தாங்க, குறைவாக இருந்தாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பல பல விஷயங்கள் வந்துட்டாங்க, பல பேர் வந்துட்டாங்க. எல்லாருமே கற்றுக்கிட்டு இதில் வரணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் குறுகிய காலத்தில் கற்றுக்கிட்டு வந்துடுறாங்க. அதனால தான் அவங்க அவங்க பண்ணுற தப்பு அது மட்டும்தான். நீங்கள் பழங்காலத்தில் இருக்கவங்கள, ரொம்ப அனுபவப்பட்டவங்களை தேடி போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அது யார் மேலே தப்பு? உங்கள் மேலே தான் தப்பு. அப்போது நல்ல அனுபவப்பட்டு அனுபவப்பட்டவங்களையும் ஆராய்ச்சி பண்ணவங்களையும் நீண்ட நாளாக இந்த துறையில் இருக்கிறவங்களையும் போய் பார்த்தா தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் உணரணும். அது தெரியாமல் நீங்கள் ஒன்றுமே நடக்கலை, எல்லாம் சொல்கிறதெல்லாம் பொய், ஏமா அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாத்துலேயுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, அனுபவசாலிகளும் இருப்பாங்க, அனுபவ அனுபவம் இல்லாதவங்களும் இருப்பாங்க. நீங்கள் தான் பார்த்து தெரிஞ்சு போய் பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவில் இந்த சொல்லியிருக்கேன். அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஏன்னா நீங்கள் அவசரம் ஆத்திர குணம் உள்ளவங்க தான், அதுக்காக தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். சிம்மராசிக்காரங்க ஆழ்ந்து அனுபவித்து அவசரப்படாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இறைசக்தி வரக்கூடிய இடமான அந்த எப்படி சொல்கிறது, அக்னி சம்மந்தப்பட்டு நெருப்பு சம்மந்தப்பட்டு தான் உங்கள் ராசி. அப்போது மலை மேலே உள்ள பெருமாள் கோவில் அங்கே போயிட்டு வழிபட்டு வரலாம். சுக்கிரனுடைய அம்சம் பெருமாள் லக்ஷ்மி சொல்லியிருக்கேன். அப்போ அந்த மாதிரி பெருமாள் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு அவருக்கு அல துளசி அர்ச்சனை பண்ணி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி நீங்கள் வழிபட்டு வரலாம். நிறைய நீங்கள் நெருப்பு ராசியாக இருக்கனால அந்த பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பல விதமான அபிஷேகங்கள் பண்ண பண்ண அந்த தெய்வங்கள் குளிரும். அப்போது உங்கள் மனசும் குளிரும், உங்களுக்கும் நல்ல விஷயங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசியுடைய பலன்களும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் மூணாம் இடத்துல இருக்கிறனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனைகள் தான் நிறைவேற்றிக்கலாம். நிறைய பயணங்கள், ஆன்மீக பயணங்கள்லாம் இப்போ போயிட்டு வரலாம், சுற்றுலா பயணங்களும் போயிட்டு வரலாம். அது இல்லாமல் தந்தை வழி உறவு பலப்படும். தந்தை வழியாக வரக்கூடிய பூர்வீக சொத்து ஏதாவது தடைப்பட்டிருந்தால் அது இப்போ கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இது இல்லாமல் தந்தை மூலியமாக நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அவர் உங்கள் அவருடைய கவனம் உங்கள் மேலே திரும்பும். உங்களுக்கு உதவி விசுவாசம்லாம் பண்ணுவார். அவரை நீங்கள் ஆதரிப்பீங்க, உங்களை அவர் ஆதரிப்பார். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு தந்தை வழிபாடு தான் ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வகையிலும் ஏற்றமாக கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய நிறைபாரியங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்தது தான தர்மம் பண்ணும்போது பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது அந்த உங்களுக்கு எல்லா வகையிலுமான ஏற்றமான பலன், சாதுக்களுக்கு, ஆன்மீக பெரியவர்களுக்கு இது மாதிரிலாம் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா வகையிலுமே நீங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் ஏற்றம் வர போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கடைசியாக ஒரு சொல்லி முடிக்கிறேன். இந்த சிம்மராசிக்காரங்க வந்து தந்தையாருக்கு வணங்கி நடணும். தந்தை சொல்லி மந்திரம் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க தந்தை சொல்கிறத கண்டிப்பாக கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.